காலத்தை முன்னிட்டு சாலைகளில் பணிபுரியும் காவலர்களுக்கு நீர்மோர் வழங்கும் விழா dharmapuri 4 ரோட்டில் எஸ்பி தொடங்கி வைத்தார். கோடை காலத்தை முன்னிட்டு சாலைகளில் பணிபுரியும் காவலர்களுக்கு நீர்மோர் வழங்கும் விழா dharmapuri 4 ரோட்டில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு dharmapuri மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் தலைமை தாங்கினார். துணை போலீஸ் சூப்பிரண்டு சிவராமன், நகர காவலர் ஆய்வாளர் வேலுதேவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். dharmapuri நகர போக்குவரத்து உதவி காவல் ஆய்வாளர் சரவணன் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் கலந்து கொண்டு போக்குவரத்து காவலர்கள் மற்றும் நகர காவலர்கள் மற்றும் ஊர்காவல் படையினருக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கினார். மேலும் பேருந்து நிறுத்தத்தில் இருந்த பொதுமக்களுக்கும் நீர்மோர் வழங்கினார். இந்த விழாவில் பேசுகையில் போலீஸ் சூப்பிரண்டு பேசும்போது, கோடை காலங்களில் சாலையில் பணிபுரியும் போக்குவரத்து காவலர்கள், சட்டம் ஒழுங்கு போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினருக்கு சென்னை காவல்துறை தலைமை இயக்குநர் அறிவுறுத்தல்படி நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் அவர்கள் சோர்வடையாமல் பணிபுரிவார்கள். மாவட்டம் முழுவதும் கோடை வெயிலில் பணிபுரியும் போலீசாருக்கு நீர்மோர் வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சாலை விபத்துகள் குறைந்துள்ளது. மாவட்டத்தில் ஏற்கனவே 2 தேசிய நெடுஞ்சாலைகள் இருந்த நிலையில் தற்போது கூடுதலாக ஒரு தேசிய நெடுஞ்சாலை வந்துள்ளது. இதனால் போக்குவரத்து காவலர்கள் மற்றும் நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் எண்ணிக்கை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் சாலை விதிகளை முறையாக பின்பற்றி வாகனங்களை இயக்க வேண்டும். காவலர்களின் அறிவுரையை ஏற்று மாவட்டத்தில் சாலை விபத்துக்களை தடுக்க அனைவரும் முன்வர வேண்டும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் தனிப்பிரிவு போலீஸ் காவல் ஆய்வாளர் அன்பழகன், போக்குவரத்து காவல் உதவி காவல் ஆய்வாளர் கோமதி, சிறப்பு காவல் ஆய்வாளர் ரகுநாதன் மற்றும் காவலர்கள், சமூக ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.